தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மகளுக்கு வரதட்சணை கொடுமை அளிப்பதாக புகழ்பெற்ற நெல்லை இருட்டுக்கடை உரிமையாளர் அளித்த புகார் தொடர்பாக மாமனார் மற்றும் மருமகன் விளக்கம் விளக்கம் அளித்துள்ளனர். வரதட்சணை கொடுமை அளிப்பதாக நெல்லை காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருட்டுக்கடை உரிமையாளர் மகள் புகார் அளித்திருந்த நிலையில் மாமனார் மற்றும் மருமகன் விளக்கம் அளித்துள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அந்த புகாருக்கான அந்த குற்றச்சாட்டுகளுக்கான பதில் சொல்றதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டை நான் கூட்டியிருக்கிறேன். நான் வந்து ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் இருந்து ஒரு நாலு தலைமுறையாக நாங்கள் ஏற்றுமதி தொழில் செஞ்சு சம்பாதிச்சு இன்னைக்கு இருட்டுக்கடை ஓனர் கவிதா அவங்க வந்து என்னுடைய சம்பந்தி, என்னுடைய குடும்பத்தார் மேலேயும் என் மேலேயும் ஒரு புகார் சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணதாகவும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அந்த புகாருக்கான அந்த குற்றச்சாட்டுகளுக்கான பதில் சொல்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டை நான் கூட்டியிருக்கிறேன். நான் வந்து ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் இருந்து ஒரு நாலு தலைமுறையாக நாங்கள் ஏற்றுமதி தொழில் செஞ்சு சம்பாதிச்சு பல சொத்துக்கள் சம்பாதிச்சு நாம் இருக்கிறோம். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான் ஒரு ஏழு கோயில்களை கட்டியிருக்கிறேன். அந்த ஒரு காரணத்தினால நாம் ஒரு சாதாரண குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும், ஒரு பணக்காரத்தை பொண்ணையை தேடி போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மெக்கானிக்கினுடைய பொண்ணை தான் நான் இப்போ பார்த்தேன். இருட்டுக்கடை அப்படிங்கிறது ஒரு வெறும் ஒரு முந்நூற்றம்பது நாளைக்கு முன்னாடி தான் கவிதா அவங்களுக்காக வந்த ஒரு கடை. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு மெக்கானிக்கினுடைய மனைவி. அவங்க ஒரு கார் ஒர்க் ஷாப் வச்சு அதை நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க அந்த கடையை எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு சில சந்தேகங்கள் அந்த நேரத்தில் இருந்து, அவர் கூட பார்ட்னராக இருந்தவங்களுடைய கையெழுத்து இவங்களே போட்டு அந்த கடையை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி இன்றைக்கும் அந்த புகார் திருநெல்வேலி டிசி ஆஃபீஸில் இருக்குது. அது சம்பந்தமாக அந்த சம்பந்தப்பட்ட நபர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அது முடிஞ்சிருச்சா இல்லை அது இன்னும் இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. அதனால் அந்த கடை எடுத்ததனுடைய விஷயமே கொஞ்சம் சந்தேககேடமான முறையில் தான் அது நடந்திருக்குது. ஆனால் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நாம் கல்யாணத்தை பற்றி பேசினதுனால நாமளும் ஒரு சாதாரண குடும்பத்தில் ஒரு பொண்ணு எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் ஒரு மெக்கானிக்கோட மகளை போய் நான் பார்த்தது. அடுத்தது அந்த கடை உரிமையாளர் அவங்க சுலோச்சனாபாயின்னு சொல்லி அவங்களும் சரி, அந்த கடையை பார்த்துட்டு இருந்த எழுபது வருஷமா பார்த்துட்டு இருந்த ஹரிசிங் அப்படிங்கிறவர் சரி, ரெண்டு பேர்த்தருடைய சாவுலையும் மர்மம் இருக்கு அப்படிங்கிறது திருநெல்வேலியில பேசிக்கிறதா இன்னைக்கும் தகவல். அது நடந்த அந்த சாவு ரெண்டு சாவு நடந்த உடனேயே அந்த கடை வந்து இவங்களுக்கு வருது. அதுல நான் எந்த விதமான குற்றச்சாட்டும் நான் வந்து சொல்ல விரும்பல. என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன்.
அந்த கடையை எடுக்கிறதுக்காக ஃபோர்ஜரி பண்ணி அந்த டாக்குமெண்ட்ஸ் இன்னைக்கும் ஜிஎஸ்டி திருநெல்வேலி ஜிஎஸ்டி ஆஃபீஸில் அந்த ரிலீஸ் டீடு இன்னைக்கும் இருக்கு. அது சம்பந்தமா சம்பந்தப்பட்ட பையனை மிரட்டி அவங்ககிட்ட இருந்து எல்லாம் எழுதி வாங்கி இருந்தாலும் அந்த ஃபோர்ஜரி பண்ண டாக்குமெண்ட்டை அவங்களால வெளியில எடுக்க முடியல. ஏன்னா அது அரசாங்கத்துல போய் அது பாம்பேக்கு போயிட்டதுனால யாரும் எடுத்துக்க முடியல. அதனால தான் அவங்க குற்றச்சாட்டுல வந்து நான் வழக்கறிஞராக இருக்கிறதுனாலையும் ஏதோ பதவியில இருக்கிறதுனாலையும் நான் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் மாத்திடுவேங்கிற ரீதியில அவங்க ஒரு புகாரை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த பயத்துல அந்த புகார் எதுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கும் டிசி ஆஃபீஸ்ல அந்த கம்ப்ளைண்ட் பெண்டிங் இருக்குது. அது க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியல. அதே போல அந்த டாக்குமெண்ட் பாம்பேனுடைய அந்த சென்ட்ரலைஸ்டு டாக்குமெண்ட் மெயின்டெனன்ஸ் சென்டருக்கு வந்து அது போயிடுச்சு. யார் போனாலும் இதை வெரிஃபை பண்ணிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த கல்யாணத்துல நான் வந்து வரதட்சணை கேட்டு மிரட்டினதாகவும் அல்லது நான் பண்ணதாகவெல்லாம் இவங்க சொல்றாங்க. இந்த கல்யாணத்துல ஒரு ரூபா நான் வந்து வரதட்சணை வாங்கினது கிடையாது. என்னுடைய கல்யாணத்துக்கும் நான் வரதட்சணை வாங்கலை, என்னுடைய பையன் கல்யாணத்துக்கும் நான் வரதட்சணை இல்லாம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண குடும்பத்துல போய் நான் வந்து பொண்ணு எடுத்தேன். நான் இந்த சம்மந்தம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த கடையை அவங்களுக்கு வந்து வருது. அதனால கடையை பார்த்து அவங்களுக்காக நான் என் பையனுக்காக நான் பொண்ணு பார்க்கல. அடுத்தது, இருட்டுக்கடை அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கே தவிர திருநெல்வேலி இந்தியன் வங்கியில அஞ்சு கோடி ரூபாய் கடன் இன்னைக்கு இருக்குது. இருட்டுக்கடையினுடைய கிருஷ்ணசிங் ஸ்வீட் ஸ்டாலுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கடன் இருக்குது. இதை யார் வேணாலும் பத்திரிகையாளர்கள் நீங்க போய் அங்க வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாவது, வச்சிருக்கிற ரெண்டு காருமே டியூல தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதுல அந்த காருக்கான டியூ கட்ட முடியாம போன வாரம் அவங்களுடைய இன்னோவா காரை வித்துட்டாங்க. இது எப்படி எனக்கு தெரிய தகவல் தெரிய வந்ததுன்னா, என்னுடைய ஒரு ஐ சர்ஜரி நான் திருநெல்வேலியில தான் பண்ணிக்கிட்டேன் அரவிந்தில். அப்போ அவங்க வீட்டில இருந்து தான் பார்த்துக்கிறப்போ இந்த கடன்காரங்கெல்லாம் அங்கே வந்து கேட்குறாங்க, ஒரு பிரச்சனை ஆகுது, இதெல்லாம் என்னங்கிறப்ப தான் இந்த ஒவ்வொரு விவரமும் வந்து நமக்கு தெரிய வந்தது. இந்த பிரச்சனை இப்போ அந்த டாக்குமெண்ட் விஷயம்.